அனைவருக்கும் வணக்கம். Welcome to study circle, which is a part of knowledge class. So நம்ம இந்த வீடியோவில் நம்பர்ஸோட இம்பார்ட்டன்ட் ரூல்ஸை பற்றி பார்க்க போகிறோம். அதில் இருக்கக்கூடிய மல்டிப்ளிகேஷன் அண்ட் டிவிஷன் இதை ரெண்டை பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ மல்டிப்ளிகேஷன் அப்படிங்கிறத நம்ம இந்த எக்ஸ் அப்படிங்கிற மார்க்னால மென்ஷன் பண்ணுவோம். அண்ட் then டிவிஷனை ஒரு லைன் போட்டு மேலேயும் கீழேயும் டாட் வச்சா அதை டிவிஷன் ஆப்ரேட்டர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ இதை பேஸ் பண்ணி இதில் இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸ் என்ன அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கனாக்கா மல்டிப்ளிகேஷனுக்கு பார்க்கலாம். ஸோ மல்டிப்ளிகேஷனை தமிழில் நம்ம பெருக்கல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ இந்த ஆப்ரேட்டரால் நம்ம இண்டிகேட் பண்ணலாம். ஸோ கவனிங்க, இதில் இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு 4 கண்டிஷன் இருக்குது. ஸோ ஒரு பாசிட்டிவ் நம்பர் அண்ட் then இன்னொரு பாசிட்டிவ் நம்பரை மல்டிப்ளை பண்ணும் பொழுது நமக்கு பாசிட்டிவ் நம்பர் கிடைக்கும். ஒரு நெகட்டிவ் நம்பர் அண்ட் then இன்னொரு நெகட்டிவ் நம்பர் மல்டிப்ளை பண்ணும் பொழுது நமக்கு பாசிட்டிவ் நம்பர் கிடைக்கும். சரிங்களா? ஸோ அதே மாதிரி ஒரு பாசிட்டிவ் நம்பரையும் ஒரு நெகட்டிவ் நம்பரையும் நம்ம மல்டிப்ளை பண்ணும் பொழுது நமக்கு நெகட்டிவ் நம்பர் கிடைக்கும். அதே மாதிரி அந்த காம்பினேஷனை மாற்றி போட்டோம்னா ஒரு நெகட்டிவ் நம்பர் அண்ட் இன்னொரு பாசிட்டிவ் நம்பர், இதை நம்ம பெருக்கும் பொழுது நமக்கு நெகட்டிவ் நம்பர் கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கனாக்கா இருக்கக்கூடிய 4 பாசிபிலிட்டிஸ். ஸோ இந்த பாசிபிலிட்டியை வச்சு தான் வந்து பார்த்திங்கனாக்கா மல்டிப்ளிகேஷன் நம்ம செய்ய போகிறோம். ஸோ அது ஒன்று ஒன்றுத்துக்கும் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ஸோ இப்போ எக்ஸாம்பிள் ஃபார் மல்டிப்ளிகேஷன். ஸோ கவனிங்க. ஸோ ஃபஸ்ட் கண்டிஷன் என்ன சொல்லுது? ஒரு பாசிட்டிவ் நம்பர் அண்ட் then இன்னொரு பாசிட்டிவ் நம்பர் ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணும் பொழுது நமக்கு பாசிட்டிவ் நம்பர் தான் கிடைக்கும் இல்லைங்களா? சரியா? ஸோ இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஏதாவது பாசிட்டிவ் நம்பர் எடுத்துப்போம். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு +4 இருக்குது அண்ட் then +2 இருக்குது. சரிங்களா? ரெண்டையும் பெருக்கும் பொழுது நமக்கு +8 கிடைக்கும். ஸோ நம்ம நெகட்டிவ் அப்படின்னா தான் இண்டிகேட் பண்ணுவோம். ஸோ ப்ளஸ்ன்னும் பொழுது அப்படியே நார்மலாக எழுதுவோம் இல்லைங்களா? ஸோ அடுத்தது பாருங்கள், ஒரு 7 அடுத்தது ஒரு 4, ரெண்டையும் பெருக்கும் பொழுது நமக்கு 28 கிடைக்குது. அதே மாதிரி ஒரு 11 அடுத்து ஒரு 10. ஸோ ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணும் பொழுது நமக்கு 110 கிடைக்குது. ஸோ இதுவும் பாசிட்டிவ் வேல்யூ அண்ட் then இதுவும் பாசிட்டிவ் வேல்யூ, அது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணும் பொழுது நமக்கு இன்னொரு பாசிட்டிவ் வேல்யூ ரிசல்டன்ட் வேல்யூவாக கிடைக்கும். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு செகண்ட் கண்டிஷன் என்ன சொல்லுது? ஒரு negative number and then other negative number. So ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணும்பொழுது நமக்கு பாசிட்டிவ் நம்பர் கிடைக்குன்ற மாதிரி சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ இப்போ கவனிங்க, ஒரு -4 அண்ட் then இன்னொரு -4, இது ரெண்டையும் பெருக்கும் பொழுது நமக்கு +16 கிடைக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னாக்கா negative value negative value. So இது நமக்கு பாசிட்டிவ் வேல்யூ கொடுத்துருக்கு. ஓகே, ஸோ அதே மாதிரி பாருங்கள். ஸோ ஒரு -8 அண்ட் then -6. So 6 8 48. So sign பார்த்தீங்கன்னாக்கா மைனஸ் அண்ட் then minus இருக்குது. ஸோ அப்போ ப்ளஸ். ஸோ -8 பெருக்கல் -6 வந்து பார்த்தீங்கன்னாக்கா +48 நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அதே மாதிரி -3 பெருக்கல் -20. ஸோ இதனுடைய வேல்யூ என்ன கிடைக்கும்? +60 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். சரிங்களா? ஸோ 20 × 3 60. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு மல்டிப்ளிகேஷன் இருக்கக்கூடிய செகண்ட் கண்டிஷன். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா third condition. So third condition என்ன சொல்லியிருக்காங்க? ஒரு பாசிட்டிவ் நம்பர் அண்ட் then ஒரு நெகட்டிவ் நம்பர் ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணும் பொழுது நமக்கு நெகட்டிவ் வேல்யூ கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? ஸோ இப்போ பாருங்கள். ஸோ +3 இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பாசிட்டிவ் நம்பர், அண்ட் then -6 இது ஒரு நெகட்டிவ் நம்பர். ஸோ இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணும் பொழுது நமக்கு என்ன கிடைக்குது? -18 அப்படிங்கிற வேல்யூ கிடைக்குது. ஸோ நெக்ஸ்ட், ஸோ 4 பெருக்கல் -9. ஸோ இதனுடைய வேல்யூ என்னவாக இருக்கும்? 9 × 4 36. தென் சைன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே ப்ளஸ் இருக்குது, இங்கே மைனஸ் இருக்குது. ஸோ அப்போ நமக்கு மைனஸ் தான் வரணும். ஸோ -36. அதே மாதிரி பாருங்கள், அடுத்தது 5 பெருக்கல் -4 that is equal to -20. So இந்த இடத்துல என்ன பண்ணியிருக்கோம்? ஸோ இங்கே ப்ளஸ் இருக்குது, இங்கே மைனஸ் இருக்குது. So plus into minus minus. So இதுதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தேர்ட் கண்டிஷன் நமக்கு இண்டிகேட் பண்ணுறது. ஸோ ஒரு பாசிட்டிவ் வேல்யூவும் ஒரு நெகட்டிவ் வேல்யூவும் மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு நெகட்டிவ் வேல்யூ கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதே மாதிரி ஃபோர்த் கண்டிஷன் பாருங்கள், ஒரு நெகட்டிவ் வேல்யூ அண்ட் then ஒரு பாசிட்டிவ் வேல்யூ. ஸோ இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? நெகட்டிவ் வேல்யூ கிடைக்கும். ஸோ உதாரணத்துக்கு பாருங்கள், ஒரு -2 பெருக்கல் +3. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா என்ன கிடைக்கும்? 2 × 3 6. So minus into plus minus. So -6 நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அதே மாதிரி -10 பெருக்கல் +10. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா 10 × 10 100. ஸோ -100. ஸோ அதே மாதிரி -30 பெருக்கல் ஒரு +20. ஸோ 30 × 20 60 கிடைக்கும், சாரி 600 கிடைக்கும். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் நமக்கு மைனஸ் கிடைக்கும். ஓகேங்களா?
ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கனாக்கா மல்டிப்ளிகேஷனில் இருக்கக்கூடிய ரூல்ஸ். ஸோ இந்த 4 ரூலை ஃபாலோ பண்ணோம்னா நமக்கு நம்பர்ஸ் வச்சு மல்டிப்ளை பண்ணுறதுல எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. ஓகே, ஸோ அந்த அடுத்தது பார்த்திங்கனாக்கா நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க, டிவிஷன். ஸோ டிவிஷனில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் ரூல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ இதுலேயும் அதே மாதிரி ஒரு 4 ரூல் இருக்குது. ஒரு பாசிட்டிவ் நம்பர் இன்னொரு பாசிட்டிவ் நம்பரால் டிவைட் பண்ணும் பொழுது நமக்கு பாசிட்டிவ் வேல்யூ கிடைக்கும். ஸோ அதே மாதிரி ஒரு நெகட்டிவ் நம்பர் இன்னொரு நெகட்டிவ் நம்பரால் டிவைட் ஆகும் பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய வேல்யூ எப்படி இருக்கும், பாசிட்டிவ் வேல்யூவாக இருக்கும். அதே மாதிரி ஒரு பாசிட்டிவ் வேல்யூவை நம்ம நெகட்டிவ் நம்பரால் டிவைட் பண்ணும் பொழுது நமக்கு நெகட்டிவ் வேல்யூ கிடைக்கும். ஸோ அதே மாதிரி ஒரு நெகட்டிவ் வேல்யூவை ஒரு பாசிட்டிவ் வேல்யூவால் டிவைட் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்போ அது வந்து பார்த்திங்கனாக்கா அதுவும் நமக்கு நெகட்டிவாக தான் இருக்கும். ஸோ கவனமாக பாருங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் கண்டிஷன் என்ன சொல்லியிருக்காங்க, ஒரு பாசிட்டிவ் வேல்யூவை இன்னொரு பாசிட்டிவ் வேல்யூவால் டிவைட் பண்ணும்பொழுது கிடைக்கக்கூடிய வேல்யூவானது பாசிட்டிவாக தான் இருக்கும். சரிங்களா? அதில் எதுவும் குழப்பம் வேண்டாம். ஸோ அதே மாதிரி செகண்ட் பார்த்திங்கனாக்கா ஒரு நெகட்டிவ் வேல்யூவை இன்னொரு நெகட்டிவ் வேல்யூவால் டிவைட் பண்ணும்பொழுதும் நமக்கு பாசிட்டிவ் வேல்யூ தான் கிடைக்கும். ஸோ அதே மாதிரி ஒரு பாசிட்டிவ் வேல்யூவை நெகட்டிவ் வேல்யூவால் டிவைட் பண்ணும்பொழுது நமக்கு நெகட்டிவ் வேல்யூ கிடைக்கும். ஆஸ் லைக் that ஒரு நெகட்டிவ் வேல்யூவை பாசிட்டிவ் வேல்யூவால் டிவைட் பண்ணும்பொழுது நமக்கு நெகட்டிவ் வேல்யூ தான் கிடைக்கும். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கனாக்கா இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸ். ஸோ இதை பேஸ் பண்ணி வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம எக்ஸாம்பிள் பார்க்கலாம். So example for division. So division எப்படி இண்டிகேட் பண்ணுவோம்? ஒரு கோடு போட்டு மேலே ஒரு புள்ளி கீழே ஒரு புள்ளி வச்சோம்னா அதுதான் டிவிஷனுக்கு உண்டான ஆப்ரேட்டர். ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் கண்டிஷன் என்ன சொல்லுங்கள் பார்க்கலாம். ஸோ ஒரு பாசிட்டிவ் வேல்யூவை இன்னொரு பாசிட்டிவ் வேல்யூவால் டிவைட் பண்ணணும். அப்படி டிவைட் பண்ணும்பொழுது என்ன கிடைக்கும்? ஒரு பாசிட்டிவ் வேல்யூ கிடைக்கும். ஸோ இப்போ பாருங்கள், உதாரணத்துக்கு 60ங்கிறது ஒரு பாசிட்டிவ் வேல்யூ, 3ங்கிறது ஒரு பாசிட்டிவ் வேல்யூ, ரெண்டையும் டிவைட் பண்ண போகிறோம். ஸோ 60 டிவைட் பை 3 வந்து பார்த்திங்கனாக்கா நமக்கு 20 கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி 10 ரெண்டால் வகுத்தோம்னா நமக்கு கிடைக்கக்கூடிய வேல்யூவானது 5 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். சரிங்களா? ஸோ அதே மாதிரி 200ன்னு ஒரு வேல்யூ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை ஒரு 100ஆல் டிவைட் பண்ணுறோம். ஸோ ரெண்டுமே பாசிட்டிவ் வேல்யூ, அதை தான் நோட் பண்ணோம். ஸோ 20 100ஆல் டிவைட் பண்ணும் பொழுது நமக்கு 2 அப்படிங்கிற வேல்யூ கிடைக்குது. ஸோ நமக்கு ஃபஸ்ட் கண்டிஷன் என்ன சொல்லுது? ஒரு பாசிட்டிவ் வேல்யூவை இன்னொரு பாசிட்டிவ் வேல்யூவால் டிவைட் பண்ணும் பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய வேல்யூவானது பாசிட்டிவ் வேல்யூவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுது. சரிங்களா? Okay, next second. So ஒரு நெகட்டிவ் வேல்யூ இருக்குது, அதை இன்னொரு நெகட்டிவ் வேல்யூவால் நம்ம டிவைட் பண்ணும் பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய வேல்யூ எப்படி இருக்கும்? பாசிட்டிவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா? ஸோ செக் பண்ணி பார்ப்போம். ஸோ -4 இதை வந்து பார்த்திங்கனாக்கா -2ஆல் டிவைட் பண்ணலாம். ஸோ -4 டிவைட் பை -2ஓட வேல்யூ என்ன கிடைக்கும்? +2 கிடைக்கும். சரிங்களா?
அடுத்தது -18 டிவைடட் பை -9. ஸோ இதனுடைய வேல்யூ என்னவாக இருக்கும்? ஸோ 2 9 18, அது வந்து பார்த்திங்கனாக்கா பாசிட்டிவில் இருக்கும். ஸோ +2. ஸோ அதே மாதிரி அடுத்தது பார்த்திங்கன்னா -50 டிவைடட் பை -5. ஸோ இதனுடைய வேல்யூ என்னவாக இருக்குது? +10 இருக்குது. ஓகேங்களா? 10 5 50, அதனுடைய வேல்யூ பாசிட்டிவில் இருக்கும். ஸோ இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்? ஒரு நெகட்டிவ் வேல்யூவை இன்னொரு நெகட்டிவ் வேல்யூவால் டிவைட் பண்ணும் பொழுது நமக்கு பாசிட்டிவ் வேல்யூ கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? எல்லாருக்கும் புரிஞ்சதா? ஓகே. ஸோ நெக்ஸ்ட் போவோம். ஸோ நெக்ஸ்ட் என்ன சொல்கிறாங்க? தேர்ட் கண்டிஷன், ஒரு பாசிட்டிவ் வேல்யூ ஒரு நெகட்டிவ் வேல்யூவால் டிவைட் ஆகும் பொழுது நமக்கு நெகட்டிவ் வேல்யூ கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இதை செக் பண்ணி பார்ப்போம். ஸோ 45ன்னு ஒரு நம்பர் இருக்குது. அதை -45 அப்படிங்கிற ஒரு நம்பரால் டிவைட் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நமக்கு கிடைக்கக்கூடிய வேல்யூ என்னவாக இருக்கும்? 1ஆக இருக்கும். பட் இங்கே நெகட்டிவ் இருக்கிறதுனால நமக்கு மைனஸ் போட்டுக்கணும். ஸோ அப்போ -1 நமக்கு கிடைக்கும். சரிங்களா? ஸோ அடுத்தது பாருங்கள், 169 இருக்குது. அதை ஒரு -13ஆல் டிவைட் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதனுடைய வேல்யூ வந்து பார்த்திங்கனாக்கா -13 அப்படின்னு சொல்லி இருக்கும். ஓகே. ஸோ அண்ட் then 400 அப்படின்னு ஒரு வேல்யூ இருக்குது. அதை -100ஆல் டிவைட் பண்ண போகிறோம். ஸோ அப்படி டிவைட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? -4 கிடைக்கும். ஸோ இதன் மூலமாக ஒரு பாசிட்டிவ் வேல்யூவை நெகட்டிவ் வேல்யூவால் டிவைட் பண்ணும் பொழுது நமக்கு நெகட்டிவ் வேல்யூ தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம கன்க்ளூட் பண்ணலாம். சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் ஃபைனல் கண்டிஷன் என்ன? ஸோ தேர்ட் கண்டிஷனோட காம்பினேஷன் தான் வரும். ஸோ ஒரு நெகட்டிவ் வேல்யூவை ஒரு பாசிட்டிவ் வேல்யூவால் டிவைட் பண்ணுவோம். ஸோ அப்படி பண்ணும்பொழுது நமக்கு என்ன கிடைக்கும்? ஒரு நெகட்டிவ் வேல்யூ கிடைக்கும். சரிங்களா? ஸோ இப்போ பாருங்கள், ஒரு -80 இருக்குது. ஸோ அதை ஒரு 2 அப்படிங்கிற வேல்யூவால் டிவைட் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ -80 பை 2 நமக்கு -40 அப்படிங்கிற வேல்யூ கிடைக்கும். ஸோ அதே மாதிரி -100 டிவைட் பை 25 அப்படின்னு டிவைட் பண்ணோம்னா நமக்கு கிடைக்கக்கூடிய வேல்யூ வந்து பார்த்திங்கனாக்கா -4. சரிங்களா? ஸோ அதே மாதிரி -1000ன்னு ஒரு நம்பர் இருக்குது. அதை 100ஆல் டிவைட் பண்ணும் பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய வேல்யூவானது -10 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ஓகே. ஸோ இதன் மூலமாக நம்ம என்ன கன்க்ளூட் பண்ணலாம்? ஒரு நெகட்டிவ் வேல்யூவை ஒரு பாசிட்டிவ் வேல்யூவால் டிவைட் பண்ணும் பொழுது நமக்கு நெகட்டிவ் வேல்யூ தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரிய வருது இல்லைங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கனாக்கா மல்டிப்ளிகேஷனுக்கும் டிவிஷனுக்கும் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் ரூல்ஸ். ஸோ இந்த இருக்கக்கூடிய நாலு நாலு கண்டிஷனில் நீங்கள் தெளிவாக இருந்தீங்கனாக்கா எந்த இடத்துலையுமே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தப்பு பண்ண மாட்டோம். ஸோ இதன் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஸ்கோர் அட்டைன் பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகமாகவே இருக்குது. சரிங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அண்ட் then share பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அண்ட் அகைன் இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Till that, it's bye from Sampath.